Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல அதை நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை, ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை மட்டும்தான் நீங்க பார்க்க போறீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு புதிய வீடியோக்களை தினசரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. எங்களுக்கும் அதனால நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிற நண்பர்களே. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவுடன் புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ராசியில் உள்ள செவ்வாய் பகவானை குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பார்த்து கொண்டுள்ளது நண்பர்களே. குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் அந்த கெட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சில சந்தேக குணங்கள் அல்லது உங்களுடைய ஊக்கம் இல்லாதத்தனம், பேராசை, ஈகோ போன்ற எல்லாம் ஒழியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன தோல்விகள் மூலமாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நான்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் புத்துணர்வு பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்க இல்லத்துல வந்து திருமணங்களை நடத்த முடியும் நண்பர்களே. நல்ல நல்ல திருமண வரன்கள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலானவை அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் சில விஷயங்கள் பிளான் பண்ணியே இருக்க மாட்டீங்க. ஆனால் திட்டமிடாத சில விஷயங்கள்ல கூட இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நல்ல ஒரு உற்சாகம் பெருகும் நண்பர்களே. ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காலையிலிருந்து இரவு வரை உங்கள் முகத்துல வந்து இன்றைய தினம் புன்னகை நீங்காது. அந்த அளவுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைய இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
சில புதிய நபர்களை நீங்கள் இன்றைய தினம் சந்திக்கும் போது அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு பழக்கமானவர்கள் போல தோன்றக்கூடிய சில பிரமையும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க போய் கண்டிப்பாக அவங்கள பார்க்கணுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு உறவுகளை நீங்கள் பேணி காக்க முடியும். ஸோ உடல்நலம் குறைவாக இருக்கக்கூடிய உறவினர்களை நீங்கள் போய் சந்திக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குழந்தை பருவத்தில் நீங்கள் சில விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் பல விஷயங்கள் பல காரணங்களால் அதை செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் மீண்டும் அதை வந்து அந்த மாதிரியான ஆசைகள் உங்களுக்கு இன்னைக்கு எட்டி பார்க்கும். குழந்தை பருவத்தில் உங்களால் நிறைவேற்ற முடியாத சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருப்பீங்க. அதுக்காக நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் முயற்சிகளையும் பண்ணுவீங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்துல கண்டிப்பாக அதிகமான ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால நீங்க எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து சில முக்கியமான காரியங்களை முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். சரிங்க, காதல் வாழ்க்கை எப்படி அமையும்? உங்க மனக்கவர்ந்த அன்புக்குரியவருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி அமையும்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. பழைய ரொமான்டிக்கான நினைவுகள் இன்றைய தினம் நீங்க ஞாபகப்படுத்துவீங்க. அதன் மூலமாக பழைய சந்தோஷமான நினைவுகளை சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதல் சக்தி மூலமாக நீங்கள் இன்றைய தினம் மிக மிக முக்கியமான சில நல்ல ஒரு விஷயங்களை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். நீண்ட கால அடிப்படையில் ஆதாயம் தரக்கூடிய செயல்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இந்த இன்னைக்கு வந்து நீங்க அதிகமான சக்திசாலியாக இருப்பீங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்க ஃபியூச்சருக்காக, எதிர்காலத்திற்காக நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. இன்னைக்கு ஆனந்தமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் சரிங்க, அதை உடனடியாக செய்வதற்கான நல்ல வழிமுறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும். அதன் மூலமாக காரிய வெற்றிகள் கைகூடும் நண்பர்களே. சில புதிய மக்கள், பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைத்து நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. மன தெளிவு உண்டாகும் நண்பர்களே. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க உத்தியோகத்துல நல்ல பாராட்டுகள் மற்றும் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நினைத்த பணிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதுமையாக நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படும். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் கண்டிப்பாக அதிகமான சந்தோஷத்தை பெறுவீங்க. இன்றைய தினம் உண்மையான ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க உணரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் தாம்பத்தியத்தை தவிர மற்ற விஷயங்களை கிடைக்கக்கூடிய இன்பத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை வியாபாரிகளுக்கும் இருக்குங்க. வெளிவிட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு மதிப்பு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மற்றவர்களுக்காக உழைத்து மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவுகள் உண்டாகும், திருமண தடைகள் நீங்கும், ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். நல்ல ஒரு ஒற்றுமை மிகுந்த மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை நிறைந்த அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மனசுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்குவீங்க. கூட்டு தொழிலில் உங்க கூட்டாளிகள் மூலமாக அவர்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு பண வரவுகள் பெருகி வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் பெருகக்கூடிய பொருளாதார நிலை உயரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையான நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக ப்ளூ கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் நிறைய புதிய நபர்களுடைய அறிமுகங்களை கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. அவங்க மற்ற மொழி பிற மொழி பேசக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். முன்பின் அறிமுகம் இல்லாத சில நபர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களுக்காக இன்றைய தினம் நீங்கள் உழைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் நண்பர்களே. மேலும் குடும்பத்துக்காக உழைத்து குடும்ப உறுப்பினர்களுக்காக தேவைகளுக்காக நீங்கள் கண்டிப்பாக உழைத்து அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ஆஃபீஸில் இன்னைக்கு பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. மற்றவங்களுக்காக உழைப்பீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் உழைக்கிறதன் மூலமாக மற்றவங்க பெனிஃபிட் பெறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அதன் மூலமாக சில ஆதாயம் கிடைக்கலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். மற்றவங்களுக்காக மற்றவங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு கெத்து காட்ட முடியுங்க. செல்வாக்கு மதிப்பு அதிகரிக்கும். நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் உங்களுக்கு மதிப்புகள் கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். செல்வாக்கு மிகுந்த நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.